அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகிறேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ளபோது இருந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் எது என்று அறிய வேண்டில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்தின் செலவின் நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பெருமான் மூன்றா பெருமான் முறையீடு என்ற தலைப்பில் மூன்றாவது பாடலில் கற்குமுறை கற்றறியேன், கற்பன கற்றறிந்த கருத்தர் திருக்கூட்டத்தில் கழித்திருக்க அறியேன், நிற்கும் நிலை நின்றறியேன் நின்றாரின் நடித்தேன், நெடுங்காம பெருங்கடலை நீந்தும் வகை அறியேன், சிற்குண மா மணிமன்றில் திருநடம் புரியும் திருவடி என் சின்னிமிசை சேர்க்க அறிவேனோ, ஈர்க்குணம் செய்துருள்கின்றேன் எங்கனம் நான் புகுவேன், யார் குறைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். நெடுங்காம கடலை நீந்தும் வகையறியேன். இக்கு ப்ளஸ் ஆ கா, அதாவது ஒரு உயிரெழுத்தும் ஒரு மெய்யெழுத்தும் கூடினால் கா என்ற அச்சரம் பிடிக்கிற பிறக்கிறது. அதுபோல மா என்ற மகர மெய்யான உடலில் ஆ ப்ளஸ் உ ப்ளஸ் இம் ஓம் என்கின்ற பிரணவ காற்றால் இயங்குகிறது. அதாவது இந்த பூமியில் ஜீவிக்கிறது. இம் என்பது ஓம் எனும் காற்று, அண்ட சராசரத்தை இயக்கக்கூடிய காற்று, நம்முள் மேடையில் வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றாக. அதாவது இதனை பெருமான் எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சுவமே, யாரே எண்ணினும் இறங்குகின்றாருக்கு சீரே அளிக்கும் சிதம்பர சுவமே என்பார். இந்த காற்று இந்த மேடையிலே உலாவுகிறது.
சிசு பருவம், குமார பருவம், வாலிப பருவம், வயதியோகம், முதுமை பருவம். வாலிப பருவம் தொடங்கி உயிரை உயிரை உண்டாக்கக்கூடிய விந்து உண்ணும் உணவால் உண்டாகிறது. இந்த விந்து அழியா பொருள், ஒளிப்பொருள், உயிர் பொருள், ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடியது. அதாவது பனிரெண்டு வயது தொடங்கி உணவு உண்ணும் வரை உயிர் பொருள் உற்பத்தி உண்டு. அது எழுபத்தி ரெண்டு வயதை தாண்டியும் உற்பத்தி ஆகும். அந்த ஒளிப்பொருள் பதினாறு நாள் தான் சுக்கிலத்து பையில் சேரும். அதற்கு மேல் கூடினால் ஆபாசப்பட்டு தானே வெளியேறும். வாழ்க்கை துணை நலம் ஏற்பட்டு ஆணும் பெண்ணும் கூடும்போது மனம் இருவருக்கும் வேலை செய்யாது. மனம் வேலை செய்தால் என் குழந்தை டாக்டர் ஆகணும், என் குழந்தை இன்ஜினியர் ஆகும் என பொருந்துவார்கள். அதனால்தான் என்னவோ அந்த நேரம் மனம் வேலை செய்யாது. விதி புணரக்கூடாது. விதிவிலக்கு குழந்தை குறித்த காரணத்தில் புணரலாம். ஆனால் நம்மை நாம் அறியாத அறிய, அதாவது நம்மை நாம் அறியாது அழிய ஒரு ஸ்லோ பாய்சன் தான் இந்நிலை. எவ்வாறெனில் இதனை சிறிய இன்பம் என்பார்கள். இதிலிருந்து மீள்வது அவ்வளவு எளிதல்ல. காரணம், விலங்கு மன அறிவு மன அறிவு விளங்கிடப்பட்டுள்ளது. இறை நாய் கார்த்திகை மாதம் புணரும், மற்ற பதினோரு மாதங்களும் புணராது. ஆனால் மன அறிவு பெற்ற மனிதன் இதன் நன்மை குழந்தை பிறப்பது. இந்த சிற்றின்பம் தொடர்ந்து ஈடுபட ஈடுபட இது ஸ்லோ பாய்சனாகி உயிரையே எடுத்துவிடும் என்பார்கள். எவ்வாறெனில் சுக்கிலப்பையில் உள்ள சுக்கிலம் கோஷம் தடிக்கும்போது தலையில் உள்ள அமுத காற்று நடுநாடு வழியாக வந்து தாயின் கருப்பையில் செலுத்துகிறது. மேலே உள்ள காற்று குறைய குறைய முடி வெண்மையாகும், தோல் சுருங்கும், கண் பார்வையில் உள்ள ஒளி குறையும், எலும்பில் உள்ள எலும்பு சோறு குறைய குறைய எலும்பு உடைந்தால் கூடாது, உடம்பு வளையும். உடம்பில் உள்ள ஆஸ்தி எலும்பு அதன் தன்மை குறைய குறைய எலும்பில் போரை நோய் வரும். செரிமானம் ஆகாது, மலச்சிக்கல் ஏற்படும். மலச்சிக்கல் உண்டானால் மூலம், பௌத்திரம், உள்மூலம், வெளிமூலம், ஆசனவாய் வெடிப்பு, இரத்த கசிவு, இன்னும் பல சிக்கல் வந்துவிடும். சரி, இந்த பெருங்கடலை எவ்வாறு நீந்துவது என தெய்வமணி மாலை மூணாவது பாடலில் பல குறிப்பு தருகிறார். மேலும் மிந்து பதினாறு நாள் சுக்கிலப்பையில் சுக்கிலப்பையில் தேக்க முடியாது, ஆபாசப்பட்டு வெளியேறும். கண் புற புறக்காட்சி இந்திரிய ஒழுக்கத்தில் குரூரமாய் பார்க்கக்கூடாது என்பார். ஏனென்றால் அது அகத்தில் பதியும். அகத்தில் பதிந்தவை சொப்பனத்தில் கனவில் அனுபவமாகும்போது உயிர் பொருள் வெளியேறும். அளவுக்கு அதிகமாக அஸ்ன உஷ்ணத்தாலும் உடற்களைப்பாலும் வெளியேறும். இதையும் தாண்டினால் ஆணுக்கு மோகினியும் பெண்ணுக்கு உரிய சத்தர்களும் மேலேற விடாது தடுப்பார்கள். காரணம், விதியை வெல்லக்கூடிய மதி வேண்டும். மேலும் தன் மனைவியை குறித்த காலத்தன்றி மற்ற காலங்களில் நாம் தொதாடு இருத்தால் பாதி வெற்றி. எவ்வாறெனில், அன்று மூலாதார ஒளியை காப்பாற்றி காற்றால் அதனை ஆறு ஆதாரம் கடந்து நிதார நிராதாரம் வரை சென்று அவர்கள் முத்தி நிலை சித்தி நிலைகள் அடைந்தனர். ஆனால் இன்று ஜீவகாருண்ய ஒழுக்கமே தவ தவமாக்கப்பட்டுள்ளது. என்ன செய்வது? அறிவுக்கருவி கண் எப்போதும் தயவுடன் பார்க்க பார்க்க ஒளி கூடுகிறது. கரணமாகிய கல்லாய மனம் கரைய கரைய ஜீவனில் விருப்பு வெறுப்பற்று எவ்வித பேதமின்றி நாம் பிற உயிருக்கு உபகாரம் செய்ய செய்ய ஆன்மா நெகிழும். ஆன்மா நெகிழ நெகிழ இறைவனின் பெருமையும் நம் சிறுமையும் என்ன என்ன கண்களில் நீர் பொங்கி ஒவ்வொரு மயிர்கால் தோறும் வெளியாக இந்த கண்ணீரால் உடம்பு நனைகிறது. நீ பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசியை போக்க போக்க உன் செயலால் இறைவனின் தடையற்ற இயக்கமாகிய உபகார சக்தி கூடுகிறது. இந்த உபகார சக்தி உன் உயிர் பொருளை காப்பாற்றி உன்னை ஏறா நிறைமேல் நீ செய்த தயவு ஏற்றி இவ்வளவு செய்தும் தவறினால் எல்லாமல்ல குருவே சரணம் என பாடுபட வேண்டியதுதான். நிற்கும் நிலை நின்றறியேன், நின்றாரில் நடித்தேன். கற்கும் முறை கற்றறியேன். கற்பது கல்வி. கல் என்பது பழமையான, வி என்பது வகாரம், காற்றின் செயல்பாடான ஓசை. இதனை கல்வி என்றனர். படிப்பதின் பயன், படிக்காதன் தீமை, கேள்வி, அறிவுடைமை, படிக்க வேண்டிய முறை என கடவுளார் கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை என நாலு அதிகாரம் வைத்துள்ளார். அதில் கற்க கசடர கற்பன, கற்றபின் நிற்க அதற்கு தக என்பார். உலகேர் கல்வி பொருள் தேடி அறமீறாது வாழ்ந்து இம்மை என்ப வாழ்வு பெற. ஆனால் அருளியற் கல்வி இம்மை மறுமை ஒருமை பெற கற்பது. அருளியல் கல்வியில் உறுதி பொருள் நான்கு. அவை அறம், பொருள், இன்பம், வீடு. வீடு அறம், பொருள், இன்பம், வீடு. அறம் விதித்தன செய்தல், விளக்கின ஒழித்தல். அறத்தால் விளைவது பொருள். இந்த பொருள் பல பேர் ஏன் ஏழையாக இருக்கின்றார்கள் என்றால் அவர் அறத்தை விரும்பவில்லை என கடவுளார் இலர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர் என்பார். பொருளால் விளைவது இன்பம்.
வாழ்ந்து கொண்டுள்ள வாழ்வில் பொன் பொருள் பெண் அனுபவித்து, ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின் கற்க வேண்டிய உறுதி பொருள் நான்கு. அதாவது சாகா கல்வி, ஏமசித்தி, தத்துவ நிக்கிரகம், கடவுள் நிலையறிந்த மயமாதல். இதனை அடையக்கூடிய வழி நான்கு. இந்திரிய ஒழுக்கம், அறிவுக்கருவி ஐந்தும் தூய்மை பெறணும், கண் காது மூக்கு வாய் மெய். கரண ஒழுக்கம், கரணம் என்றால் அகக்கருவி, மனம் புத்தி சித்தம் அகங்காரம். மனம் சாட்சியாக உள்ள உள்ளம், மனம் காற்றின் இயக்கம், செயல்படாமல் தூய்மையாகாது. மனத்துக்கண் மாசு நீங்கணும், மனம் செம்மையாகணும். இதை பற்றி சற்குரு என்ன கூறியுள்ளார்? திரும்ப திரும்ப படிக்கணும், படித்ததை அறியணும், அறிந்ததை உயிர்ணர் உயிர் உணர்வால் சேர்க்க பாடுபடணும். அப்போ ஜீவ ஒழுக்கம் ஆன்ம ஒழுக்கம் தானே கூடும். கடவுளார் சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல் என்பார். இப்போ அருளியற் கல்வி படித்தாகிவிட்டது. அதில் எவ்வித ஐயம் திரிபு மயக்கம் இல்லாமல் படித்த பின் நிற்க அதற்கு தக இப்போ எப்படி செயல்படுவது? இறைவன் மிக நுட்பமானவன், பேரொளியானவன். இயக்கம் பெரிய தயவு, தனி பெரும் கருணை. எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். ஆனால் அந்த உயிர் முன்பு செய்த தீவினையால் இன்று துன்பப்படுகிறது. அந்த துன்பத்தை நீக்க ஒரு துன்பமில்லாத இயல் வழங்கி அதன்படி நீ செயல்பட்டால் நன்மை கூட கூட தீமை தானே குறையும். அதன் பயன் பேரின்பம் பெற்று வாழ்வது. இதனை எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெருஞ்சோதி என்பார் அகவலிலே. கற்பன கற்று அறிந்தவர் இருந்த திருக்கூட்டத்தில் கழித்திருக்க அறியேன். திருக்கூட்டத்தில் உள்ளவர் யார் என மகாதேவ மாலை தொண்ணூற்றி மூணாம் பாடலில் தம்மை மறந்து அருளமுதம் உண்டு தேக்கும் தகவுடையார் திருக்கூட்டம் சார்ந்து நாயேன் என்பார். வெம்மையெல்லாம் தவிர்த்து மனம் குளிர கேள்வி விருந்து அருந்தி மெய்யறிவாம் வீட்டில் என்னும் செம்மையெல்லாம் தரும் மௌன அலை மேற்கொண்டு செறி இரவு பகலொன்றும் தெரியாவண்ணம் இம்மையிலே எம்மையிலும் காண சுத்த இன்ப நிலை அடைவேனே ஏழையேனே என்பார். முன்பு திருவள்ளுவர், திருமூலர், மாணிக்கவாசகர், அகத்தியர் போன்ற தன்னை காட்டாது விதியை வென்ற தத்துவ ஞானிகள் யோக ஞான அனுபவம் உண்மை என்ன கூறுகிறார்? ஆனால் இன்று பெருநெறி சார்ந்து சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் என்ன கூறுகிறார்? எதில் பேரின்பம் உள்ளது? இரண்டையும் ஆய்வு செய்து நாம் எதில் பயணிக்கவும் என அந்நிலை நின்று செயல்படுவது. சும்மா வாய்ப்பந்தலிட்டு எந்த பயனும் கிடையாது. சிற்குண மாமணிமன்றம் பரமகாசம் தனிநடம் பேரொளியாய் உள்ளார். சிதாகாசத்தில் எல்லா உயிரிலும் சிற்றல் ஒளியாக பொதுநடம் புரிகிறார். திருநடம் புரியும் உள்ளொளியின் அசைவே நடம். சென்னி மீசை சேர்க்க அறிவேனோ? தயவினால் தயாவண்ணம் ஆனாலும் அது எப்படி புருவமத்தியில் பொருந்துகிறது என்பது விளங்கும். தயவாக நாம் மாறி பிற உயிரின் துன்பம் கண்ட போதாயினும் கேட்ட போதாயினும் நம் தரத்துக்கு தக்கவாறு உதவி செய்ய செய்ய எப்படி புகுது நாம் தயவாகி தயவை பற்றி கூறணும். ஜிவகாருண்ய ஒழுக்கம் ஒன்று செய்தால் மூன்று கூட ஜிவகாருண்யம் ஒழுக்கு ஒன் ஜிவகாருண்ய ஒழுக்கம் ஒன்று செய்தால் மூன்று கூட தானாக வரும். அதாவது ஆன்ம விளக்கம் பசித்த ஏழைகளுக்கு கருவி கரணம் தலைத்து இந்த பசியை நீக்க நீக்க நம் உள் விளக்கம் தானாக விளங்கும் என இப்பாடலில் தெளிவாக கூறி நம்முடைய சிறுமையும் அதனை எவ்வாறு நீக்குவது என்பதையும் பெருமான் இப்பாடலில் பதிவு செய்துள்ளார் என்பதை அறிய வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோழையமில்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.